மூத்த பத்திரிகையாளர் அந்தன் சார் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வந்து குட் பேட் அக்லியை பற்றி நிறைய பேசிட்டோம் சார். நீங்களே நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க. இப்போ இந்த படத்துடைய வெற்றி, அடுத்த திரைப்படம் என்ன அப்படிங்கிறது ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான உங்கள் சைட்ல இருந்து.
அதில் அஜித்துக்கு வந்து 200 கோடிக்கு மேலே, அதாவது 200 கோடி புள்ளி 80 லட்சம் அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. என்னென்னா கூட்டுத்தொகை 10 வரணும் அப்படிங்கிறதுனால அந்த சம்பளத்தை அவர் கேட்டிருக்கிறதாகவும் அதை கொடுக்கறதுக்கு அவங்க சம்மதிச்சதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஆதிக்க ரவிச்சந்திரனே இயக்குவதாக தகவல்கள் வருது.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, போகிற போக பார்த்தா ஆதிக் சாருக்கு கண்டிப்பாக படம் கொடுத்துருவார் போல இருக்கு, அவர் குட் புக்கில் இருக்காருங்கிறது முதலே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள். அது நடந்துடுச்சு. இது என்ன காரணமாக இருக்கும்? ஆதிக்கு தான் காரணமா, இல்லை வெற்றி தான் காரணமா, இல்லை ஏன்னா அன்றைக்கி போகும்போதே ஷாலினி பயங்கர ஹாப்பியாக போனாங்க, அவங்க ரெஃபர் பண்ணியிருப்பாங்களா?
ஆக்சுவலாக மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து நமக்கு இணக்கமான ஒரு டைரக்டர் இவர் அப்படிங்கிறத முதல்ல அவங்க டிக் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒரு டைரக்டர் ஒரு நிறுவனத்தோடு சேரும் பொழுது அந்த நிறுவனத்திட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாருங்கிறது மிக முக்கியமான பார்வையாக இருக்குது. இப்போ சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து நான் பொத்தாம் பொதுவாக சொல்லலை, சிலர் ஒரு பயங்கரமாக லைட்ஸ் இறக்குவாங்க, தேவையில்லாத செலவுகளை எடுத்து வைப்பாங்க, அதுலேருந்து ஒரு ஆதாயம் தனியாக அவங்களுக்கு போகும். இதெல்லாம் வந்து ரொம்ப மறைமுகமாக நடக்கும், வெளியில் தெரியாது, ஆனால் கம்பெனிக்கு தெரியும். யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, சார் இதில் இவ்வளவு தொகை அவருக்கு போகுது சார் அப்படிம்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாத பியூரான இயக்குநர்கள் சில பேர் இங்கே இருக்காங்க. இப்போ அவங்க மேலே வந்து தனிப்பட்ட ஒரு அக்கறையும் ஒரு அன்பையும் பட நிறுவனங்கள் எப்போவுமே வச்சுருவோம். இப்போ ஆதிக்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் வந்துடுறார். இவர் வந்து படம் நல்லா வரணும் அவ்வளோதான், அதை தாண்டி வந்து இதில் கமிஷன் அடிக்கிறது அதில் கமிஷன் அடிக்கிறது அந்த எல்லைக்கெல்லாம் போகவே மாட்டார் அவர். ஸோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பட நிறுவனமும் அவர் மீது ஒரு மரியாதையை வச்சுருக்கோம். இப்போ இந்த படம் வந்து இந்த படத்தினுடைய கண்டென்ட்டு அதில் ஆதிக்கு வந்து எதெல்லாம் போட்டால் அஜித் ரசிகர்கள் கொண்டாடுவாங்கன்னு தெரிஞ்சு ஒன்று போட்டு ஒரு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இங்கே தமிழில் வர்றாங்க, முதல் முறையாக வராங்க, ஒரு பெரிய நடிகரை வச்சு பண்ணுறாங்க. அடுத்தடுத்து பெரிய நடிகர்களோடு படம் பண்ணுங்கிற எண்ணம் உள்ள ஒரு நிறுவனம் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்ததுங்கிறது அவங்கள பொறுத்தளவுக்கு வெற்றி தான். அப்போ அந்த இடத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து ஆதிக்க ரவிச்சந்திரன் வேணும்னு முதல்ல அவங்க நினச்சிருப்பாங்க. அப்புறம் அஜித் அவர் வந்து எப்போவுமே தனக்கு சாதகமாக இயக்குனர் இருக்கணும்னு நினைப்பார், நம்ம சொல் பேச்சு மீறாத இயக்குனராக இருக்கணும்னு நினைப்பார். நினச்சிருந்தா அவர் வந்து எவ்வளோ பெரிய இயக்குனர்களோட கூட ட்ராவல் பண்ணியிருக்கலாம். அங்கே போனால் அவங்க சொல்கிறத இவர் கேட்கணும். ஆனால் அஜித் தேர்ந்தெடுத்த இயக்குனர்கள் எல்லாமே அஜித் சொல்கிறத தான் கேட்கணும். அப்போ அந்த மாதிரி ஆட்களோட தான் அவர் ட்ராவல் பண்ணுவார். அப்படி இருந்தும் ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை மெல்ல மெல்ல கன்வின்ஸ் பண்ணி சில காட்சிகள் அஜித்துக்கு பிடிக்காத காட்சிகளை கூட அவரை பண்ண வச்சு, ஸோ இதில் வந்து பரவாயில்லையே இந்த பையன் ஏதோ ஒன்று பண்ணி இன்றைக்கி தேட்டரில் வந்து இப்படி ஒரு செலிப்ரேஷனை உருவாக்கிட்டானேன்னு தோணும்ல அவருக்கு. அப்போ அந்த குட் புக்கில் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வராரு. இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த ரெப்புடேஷன் நடக்குது.
ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தேட்டர்லேருந்து எடுக்கிற வரைக்கும் கூட எல்லோவில் தான் இருந்துச்சு.
ஆமாம்.
பெரிய நல்ல இது வரைக்கும் அஜித் சார் படங்களை வந்து ஒரு மிகப்பெரிய வசூலை கொடுத்துச்சு அப்படின்றாங்க. ஸோ இது வந்து திரையரங்கு உரிமையாளருக்கெல்லாம் பெரிய அளவில் லாபம் கிடைச்சிருக்குன்றாங்க. அதேமாதிரி வாங்கின ரோமியோ பிக்சர்ஸ் அவருக்கும் நல்ல லாபம் கிடைச்சி, ஏன்னா அவரும் வந்து நல்ல லாபம் தான் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்கிறார் அவரும் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து இவர் ராகுல் தானே சார் ட்ரை பண்ணிட்டு இருந்தார், அடுத்த படம் எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அஜித் சார் கூட.
இப்போ அவரே தயாரிக்கிறதா?
ஆமாம், அவர் அது அது அவரும் ஒரு முயற்சி எடுத்துட்டு இருந்தாருலாம் சொன்னாங்களா சார்?
இது எனக்கு அது புது தகவலாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு பக்கம் வந்து இப்போ டான் பிக்சர்ஸ் வந்து அஜித்தை வைத்து படம் பண்ணணும்னு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து தனுஷை இயக்குனராகவும் அஜித்தை வச்சு படம் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ட்ராவல் ஒன்று போயிட்டுருக்கு.
ம்.
அதை தாண்டி பல நிறுவனங்கள் இங்கே அஜித்துக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நீங்கள் ராகுல் சொல்கிறது புதுசாக இருக்குது. ராகுல் வந்து விநியோகஸ்தர் மட்டும்தானே, அவர் படம் தயாரிக்கிறதுக்கு இப்போ வருவாரா?
விநியோகஸ்தர். ஆமாம்.
ஒருவேளை அஜித் மாதிரி பெரிய நடிகர் டேட்டு கொடுத்தா கட்டாயமாக பண்ணுவார், அது வேறு விஷயம். ஆனால் அது ஒரு பெரிய ரிஸ்க்கு. டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய ரிஸ்க்கு கிடையாது தயாரிக்கிறத விட. பட் இது வந்து ரிஸ்க்கு.
ஓகே சார். இப்போ அடுத்த படத்தை வந்து தனுஷ் பண்ண போறாரு, அது மீட் பண்ண போறாங்க அப்படின்னாங்களா? அந்த அப்டேட் எவ்வளோ தூரம் சார் இருக்கு?
அது ஏதோ ஜூனில் கதை கேட்குறதா சொல்லியிருக்காரு.
ம்.
அதுக்கிடையில தான் ஆதிக்கு அவர் கமிட் பண்ணிட்டார்ல.
ம்.
ஸோ அதனால் ஆதிக்கு பிறகு ஒருவேளை தனுஷ் வர்றதுக்கு வாய்ப்பு.
இந்த படத்தோடைய ஒன்லைன் ஏற்கனவே ஷூட்டிங்ல இருக்கும் போதே ஒரு சின்ன லைன் கேட்டு வச்சிருந்தாருன்றது உண்மைதானே அது?
ஆதிக்கு சொன்னது தானே.
ஆமா.
ஆமாம், எப்போவுமே ஒரு டைரக்டருங்க இப்போ மகிழ் திருமேனியே சொல்லியிருப்பார்ல, இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆஃப்டர் ஷூட்டிங் என்ன பண்ண போகிறாங்க, உட்காந்து பேசும்போது சார் இப்படி ஒரு லைன் இருக்குது, அப்படி ஒரு லைன் இருக்குன்னு ஒரு 4 லைனை தூக்கி போடுவாங்க.
ம்.
அதில் ஏதாவது ஒன்று பிடிச்சி மறுபடியும் அவரோட ட்ராவல் பண்ண மாட்டோமாங்கிறது தானே இயக்குனருடைய கனவாக இருக்கும். அப்போ கட்டாயமாக ஆதிக்கம் சொல்லியிருப்பார், அதுலேருந்து ஏதாவது ஒன்று தான் எடுத்துப்பாங்க.
எப்போ ஷூட்டிங் போறாங்க?
அது அநேகமாக செப்டம்பர்லேருந்து போகிற மாதிரி ஒரு டாக் இருக்குது.
ஏன்னா பல அஜித் படங்களை படம் பார்த்துட்டு வந்து வெளில ரசிகர்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த முறை அந்த ரசிகர்கள் அடுத்த படம் ஆதி குடுங்கன்னு சொல்லிட்டு போனது புதுசாக இருந்தது. அதுதான் நான் கேட்டேன் நான்.
ஆமாம்மா, அது கட்டாயமாக அது புதுசு தான். ஏன்னா இது வரைக்கும் படம் பார்த்துட்டு வெளியில் வர்றவங்க அந்த படம் குறித்த கருத்து சொல்லுவாங்க, இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அங்கே கை தட்டணும், இங்கே விசில் அடித்தோம், அதோடு போயிடுவாங்க. ஆனால் இவருக்கே படம் கொடுங்கன்னு கிட்டத்தட்ட நான் பார்க்குற எல்லா வீடியோக்கள்லையும் யாரோ ஒருத்தர் 2 பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ இதையும் வந்து அவர் கவனத்துக்கு போகும்ல. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான், ஒரு டைரக்டர் கிடைத்த ஒரு பெரிய ப்ளஸ் தானே அது.
ஓகே சார். இப்போ அஜித் சார் இப்போ போகிறதுக்கு இந்த கேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸ் போயிட்டு வந்து போகிறாரா இல்லை சைமல்டேனியஸாக அப்படியே போயிடுறாருங்களா?
இல்லை, அவர் அக்டோபர்லேருந்தே இங்கே தானே இருக்கார்.
செப்டம்பர் அக்டோபர்லாம் வந்துடுறாரு, முழுக்க அந்த ரேஸ்லேருந்து வந்துடுறாரு. அப்போ ஆகஸ்ட்டுக்கு பிறகு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணால் கூட ஆரம்பித்து வச்சுட்டு போயிட்டு திரும்ப வந்து ஜாயின் பண்ணுவார்.
எப்போ Announcement வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் எண்டு அல்லது செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
அஃபிஷியலாகவே Announcement கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
அப்போ அஜித் சார் ஹாப்பியாக இருக்காரு இந்த படத்தால்.
ஏங்க இப்போ பெரிய ஹாப்பிங்க அவர் கட்டாயமா.
பெரிய ஹாப்பியா நிஜமாவா? இப்போ அப்படியே கட் பண்ணி போனோம்னா ரஜினி சார் இன்னும் 100 நாள் மட்டும் இருக்குதுன்னு ஒரு சின்ன கிளிப் கட் பண்ணாங்க. அந்த பார்க்கும்போதே நம்மளுக்கே என்ன இவங்களுக்கெல்லாம் வயசாகாதா, லோகேஷ் கனகராஜ் திரும்ப வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுல்ல சார்?
இல்லை, இந்த படத்தில் அவருக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. போன படத்தில் ஒரு நெருக்கடி இருந்துச்சு அவருக்கு.
ம்.
அவர் கேட்காமலே ரிலீஸ் ரேட்லாம் போட்டாங்க. அவரும் வந்து அவசர அவசரமாக பண்ணி அது அவருக்கே பெரிய பேக் ஃபயராக மாறிச்சு.
ஆ சரி.
பட் இந்த படத்தை பண்ணும்போதே சார் எனக்கு டைம் கொடுக்கணும், நீங்கள் என்னை அவசரப்படுத்தக்கூடாதுன்னா அவர் சொல்லி தான் உள்ளே வந்தார்.
ம்.
அதே மாதிரி வந்து அவர் கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க, அவசரப்படுத்தலை. சென்னையிலேயே வந்து அது மாதிரி ஒரு சினிமா ஆஃபீஸ் கிடையாதுங்கிற அளவுக்கு லோகேஷுக்கு போட்டு கொடுத்தாங்க.
ஆ.
முதல்ல ஒரு டைரக்டர் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்ல ஒர்க் பண்ணுறதுல. ஸோ அது மாதிரி எல்லா வகையிலையுமே அவர் கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்போ இந்த படம் வந்து லோகேஷ் என்ன நினச்சாரோ அப்படி தானே வரும்.
நீங்கள் பார்த்தீங்களா அந்த 100 டே கிளிப்ஸு?
அட்டகாசமாக இருந்துச்சு. அதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சிலருக்கெல்லாம் வயசே ஆகாது போல இருக்கு. நீங்கள் முரளியெல்லாம் இருந்தார்ல, முரளியெல்லாம் முதல் படத்தில் பார்த்த மாதிரி தான் அவர் கடைசி படம் வரைக்கும் அப்படியே இருந்தார்.
இதயம் படத்தில் பார்த்த மாதிரியே இருந்தார்.
அதான் சொல்கிறேன், அந்த மாதிரி சிலருக்கு மட்டும்தான் அந்த மார்க்கண்டேய யோகம் இருக்கும். அது ஏதோ அஜித்துக்கு சாரி ரஜினிக்கு இருக்கோங்கிற அளவுக்கு நமக்கு தோணுச்சு. அந்த ரெண்டு இதையும் பார்க்கும் பொழுது ஒரு விக்கு தான் அதிகபட்சம். அப்படியே ஆளை வந்து டோட்டலாக வேறு மாதிரி மாற்றி அப்படி ஒரு சின்ன பையன் மாதிரி காமிச்சதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்கள் என்ன இருந்தாலும் ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, கிராஃபிக்ஸில் படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வேறு. ஆனால் நீங்கள் அந்த தோற்றத்தை கொடுக்க முடியுது இல்லை, இத்தனை வருஷம் கழித்து இவ்வளோ வயசில் ஒருத்தரால் கொடுக்க முடியுதுன்னா அதுதான் அந்த கரிஷ்மா ரஜினிங்கிறது.
நீங்கள் எல்லா வீடியோல சொல்லியிருப்பீங்க அனிருத்துடைய ஸ்பெஷல் திரும்ப இதில் தொடருது, அனிருத் படம் பார்த்துட்டு வேற லெவலில் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு, பார்த்தீங்களா?
ஆமாம். ம். ஆமாம்மா, ஆமாம். இன்னொன்று அனிருத்துக்கு என்னவோ ரஜினின்னாலே அது தனி ஒரு வைப்பில் இறங்கிடுறாரு அவர். சாதாரணமாகவே அவர் வந்து பயங்கரமாக இருப்பார் அவர். இந்த படத்தில் வந்து என்னென்ன ஆட்டம் போட போகிறாருன்னு தெரில. அதெல்லாம் ஃபாஸ்ட் பீட்டாக தான் இருக்கும் கட்டாயமாக. அந்த ஃபாஸ்ட் பீட்டு தான் அனிருத்தினுடைய ப்ளஸ்ஸு. அதில் வந்து ரஜினியை ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த ஃபயர் அப்படியே வந்துடும். இதுலேயும் அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன்.
இனிமே பேக் டு பேக் இது சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, இன்னும் 100 நாள் தான் இருக்குது பாருங்க அப்படின்ற மாதிரி, அதுக்கு தான் கேட்குறேன்.
அதெல்லாம் இப்போ போன படத்துக்கே லியோ படத்துக்கே வேணும் வேணாங்கிற அளவுக்கு அப்டேட் கொடுத்தாரு லோகேஷ் கனகராஜ்.
ம்.
இனிமேல் உங்களுக்கு அப்டேட்டு தான் அடித்து கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவர் விளம்பர விஷயத்தில் அவர் எப்போவுமே குறை வச்சது கிடையாது. அதே மாதிரி சன் பிக்சர்ஸு ரொம்ப கரெக்டாக பண்ணுவாங்க.
ஓகே சார், இது ஒரு டீசரு ஏதாவது ஒன்று ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா சின்னதா?
எனக்கு தெரில, டேட்டு தெரில, பட் எல்லாமே
ஆ, விரைவில் எதிர்பார்க்கலாம்.
அவ்வளோதான். மக்களுக்கு கொடுக்க தானேங்க எல்லாமே. அப்புறம் வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க?
லோகேஷ் கனகராஜ் பிடிச்ச டைரக்டர் எல்லாருக்குமே. அவர் இப்போ ஹீரோவாக போறாருன்னா எல்லாருக்கும் பக்குன்னு இருக்கு.
ஏன் பக்குன்னு இருக்கணும்? வரட்டும், அவரு ஹீரோ மெட்டீரியல் தானேங்க அவர். நிஜமாவே ஒரு சரியான கதை சிக்குச்சுன்னா ஒரு பெரிய ஹீரோவாக வர்றதுக்கான எல்லா லட்சணமும் அவர்கிட்ட இருக்குது. இன்னொன்று வந்து எனக்கு தெரிந்த ஒரு ஆக்ஷன் படம் பண்ணாமல் ஒரு லவ் ஸ்டோரி பண்ணார்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனால் அவர் வந்து எனக்கு காதல்னா ரொம்ப அலர்ஜி, பயம் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் அவருடைய அந்த ஃபேஸ் கட் இருக்குல்ல, அது வந்து ஒரு அழகான காதல் படத்துக்கு ஏற்ற ஒரு ஃபேஸ் கட்டு. அப்படி யாராவது பண்ணுறாங்களாங்கிறது தெரியல, பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான டைரக்டர்ல ஒருத்தர் லோகேஷ் கனகராஜ். அதுக்காக தான் சொன்னேன். ஏன்னா திடீர்னு யூனிக்காக ஒரு படம் இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு படம் கொடுத்துட்றாரு. இவங்கெல்லாம் பிரேக் எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் கேட்டேன் நான், வேற ஒன்றுமே கிடையாது.
இல்லை, பிரேக் எடுக்க மாட்டார்.
ஆ.
நடிப்பை வந்து ஒரு ஹாபியாக வச்சுருப்பார், அவ்வளோதான். ஏன்னா இப்போ எஸ்ஜே சூர்யாவே நடிக்கிறதுக்கு வந்தவர் தெரியாமல் இயக்குனராக மாறி அங்கே சக்ஸஸ் கொடுத்தாரு, திரும்ப நடிக்க வந்துட்டார். பேஷன் என்னங்கிறது தான். இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து இயக்குனர் ஆகணும்னு வந்தவர் தான். நடிப்புங்கிறது ஒரு பேஷன், அவ்வளோதான். போயிட்டு திரும்ப இங்கே வந்துடுவார்.
jailer 2 ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு அப்படின்றாங்களே சார், நடுவில் கேப் இல்லாமல் என்ன காரணம் அது?
அவர் வந்து 12 மாதம் கேட்டிருக்காரு இந்த படத்தை முடிக்கிறதுக்கு. அவங்களும் சரின்ட்டாங்க. ஏன்னா நான் ரொம்ப நிதானமாக அழகாக எடுக்கணும், எனக்கு 12 மாதம் கொடுங்கன்னு. ஸோ அதனால் வந்து போகிறாங்க. அது வந்து அநேகமாக அடுத்த வருஷம் மார்ச்சில் தான் ஷூட்டிங் முடியுது. அது வரைக்கும் ஷூட்டிங் இருக்குது.
ஓகே, எதுக்காக இதை கேட்டேன்னா பேக் டு பேக் இவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, சீக்கிரம் முடிச்சிடார் போல இருக்குது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் கேட்டார், ஆனால் கொஞ்சம் வேகமாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
இல்லை, வேகமாக இல்லை, ரொம்ப நிதானமாக பண்ணுறாரு.
ஏன் செகண்ட் பார்ட்னாலே கொஞ்சம் பார்த்து கவனிச்சு எடுக்கணும்ல, அதுன்னு அதுவும் ஒரு காரணமா சார்?
ஆமாம், அது ஒன்று. இன்னொன்று, அந்த ஃபஸ்ட் பார்ட் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்ஸு.
ம்
இப்போ எப்போவுமே பார்ட் 2ங்கிறது ஒரு ரிஸ்க்கான ஜாப்.
ம் ம்.
அப்போ அந்த ஃபஸ்ட் பார்ட்டை விட ஒரு பெரிய அளவுக்கு கிட்ட கொடுக்கணும் ஒரு வெறியோட பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அவர் டைம் எடுத்துக்கிறாரு.
நிறைய பகுதிகள் தொடர்ந்து கேரளாவிலேயே படத்தை எடுக்கப்பட்டிருக்குது. அந்த படத்துடைய வில்லனும் கேரளாவில் தான் வந்து சொல்லுவார். அதான் கேட்குறேன் நான். சம்மருக்காக எடுக்கிறாங்களா இல்லை லொக்கேஷனே அப்படிதானா?
இல்லை, அங்கேயும் வெயில் பயங்கரமாக இருக்காமே. இப்போ சம்மருக்காக கேரளாவில் எடுக்கிறாங்கன்னு நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டு, சார் இங்கேயும் பயங்கரமான வெயில் சார், நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கேயும் வெயில் தான் இருக்குது. பட் கதைக்களம் அப்படி ட்ராவல் பண்ணுற கதையாக இருக்குது. அது இங்கே கேரளாவில் ஸ்டார்ட் ஆகி அப்புறம் கோவா போய், கோவாவிலேருந்து ஹைதராபாத் போய் அப்புறம் வருது இங்கே.
ஓகே சார், இறுதி கேள்வி. அதாவது இப்போ ரஜினி சார் இந்த jailer 2 முடிச்சுட்டு அடுத்த படம் வந்து திரும்ப வேல்ஸ்க்கு தான் பண்ண போறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய இயக்குனர்கள் பேர்லாம் அடிபடுது. இதில் எது உண்மை எது பொய்?
இதில் வந்து ஹெச் வினோத் ஒரு லைன் சொன்னதாக சொல்கிறாங்க.
அதுதான் பண்ணுவாங்கங்கிற மாதிரி இப்போதைக்கு தகவல் போகுது. இருந்தாலும் இந்த வீரதீர சூரன் டைரக்டர் அவரும் ஒரு லைன் சொல்லியிருக்காரு. அதனால் யார் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த நிமிஷம் வரைக்கும் ஹெச் வினோத் தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், ஆனால் அந்த சுந்தர்சின்றது மட்டும் கிடையாது.
இல்லை, சுந்தர்சி இல்லை.
அது மட்டும் கொஞ்சம் பொய்யான தகவலாக போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், அடுத்த வீடியோ பேக் டு பேக் நிறைய அப்டேட் பார்க்கலாம் சார். நன்றி சார்.